மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஷன் நினைஞ்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் சார் சார் நீங்கள் வந்து இங்கே எல்லோரும் தமிழ்நாட்டில் இருக்கிற குட் பைடி வசூலை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க இப்போ என்ன நிலவரம் வருது சார் வெளி மாநிலங்களில் வெளிநாடுகளில் இந்த படத்துடைய வசூல் நிலவரம் எப்படி அங்கே இந்த படம் இங்கே விட அதிகமான வசூல் செஞ்சுதான் அங்கே ரசிகர்கள் என்ன மாதிரி ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார் தமிழ்நாட்டிலே கலங்கிட்டிருக்கேன் சார் உங்களுக்கு இது வரைக்குமே ஃபஸ்ட் வீக்லாம் அடித்து தூள் பண்ணி வசூலில் ஒரு ஒரு ரேஞ்சுக்கு வந்து நிப்பாட்டிட்டு செகண்ட் வீக் ஓப்பனிங் செகண்ட் வீக்லேயும் வந்து இருக்கு இப்போ பப்ளிக் ஆடியன்ஸ் உள்ளே வந்துட்டாங்க இப்போ இங்கே டோட்டலாக வந்துட்டு ஃபஸ்ட் வீக்லேயே அந்த தேர்ட் ஃபோர்த்து டே உள்ளே வந்துட்டாங்க எல்லா ரிப்பீட் ஆடியன்ஸ் தான் இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாமே த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் பார்த்து ஆடியன்ஸ் தான் படம் பார்த்துட்டு இருக்காங்க அந்த அளவுக்கு அவங்க என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குன்னு சொல்கிறேன் பப்ளிக் உள்ளே வந்துட்டு இப்போ அதுவும் போயிட்டுருக்கு செகண்ட் வீக்கு இந்த நிலவரம் அதிகம் ஸோ இப்போ தமிழ்நாடு தான் இந்த படம் அடித்து தூள் பண்ணி கலக்குதுன்னு பார்த்துட்டோம்னா சவுத் இந்தியாவில் கேரளாவில் நீங்கள் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது கோட்டை கோட்டைன்னு பேசப்பட்ட ஒரு விஷயம் அதை ஒடி அடிச்சு உடைச்சு நொறுக்கிட்டு தலையோட கோட்டை இப்போ அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு அங்கே ரிலீஸ் அங்கே வாங்கி ரிலீஸ் பண்ண கோகுலம் பிக்சர்ஸ் கோபாலனும் சரி தேட்டர் ஓனர்ஸும் சரி இந்த படத்தை இருக்காங்க மிகப்பிரியல் லாபம் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க போட்ட தேட்டரில் இப்போ நூறு தேட்டர் போட்டிருக்காங்கன்னா அப்படியே திரும்பி இன்னொரு படங்கள் அதிகமாக தேட்டர் ரிலீஸ் பண்ணி கலக்கிக்கிட்டு இருக்குது கொரோனாவுக்கு முன்னாடி தான் அந்த சில படங்கள் இங்கே ஓடிச்சுன்னா அதுக்கப்புறம் சரியான இந்த படங்கள் ஓடலைங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அஜித்தோட படம் குட்பேடகலி வந்து கொரோனாக்கப்புறம் அந்த படங்கள்லேயே ஹை ரேஞ்சில் கலக்கிட்டு போயிட்டுருக்கு எம்ரான் வந்து இப்போ நாளைக்கு எந்த அதை விட கிராஸ் பண்ணுற அளவுக்கும் போய்கிட்டு இருக்கிற விஷயத்தையும் இப்போ கன்வே பண்ணுறாங்க அதை ஸோ கேரளாவில் இப்போ அஜித்துடைய கொடி அங்கே பறக்குது இப்போ இந்த குட்பேடகளியோடய மேட்டர் அது சரி கேரளாவில் தான் இப்படி கலக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம்னா ஆந்திராவில் ஒரு பக்கம் அடித்து தூள் பண்ணிக்கிட்டு இருக்குது இதை விட பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா எல்லா தேட்டருமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அந்த படத்தினுடைய ரெஸ்பான்ஸ் அதிகமாக இருக்குது அங்கே ஒரு ஃபேன்ஸு பப்ளிக் அடையின்னு சொல்ல வந்துட்டாங்க டிக்கெட் இல்லை மேபி டிக்கெட் இல்லைங்க சீட் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னு சொன்னால் கூட வந்துவிட்டா எனக்கு டிக்கெட் வேணும்னு அங்கே ஒரு தகராறு சரி ஓகே ஃபேமெண்ட்டாக வந்துவிட்டாங்களே குழந்தை எக்ஸ்ட்ரா டிக்கெட் கொடுத்தா எக்ஸ்ட்ரா செயற்பட்ட உட்கார வைக்கிறாங்க தரையில் உட்காந்து படம் இருக்காங்க ஏன்னா அந்த படம் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ஜாலியாக இருந்தால் ஃபேன்ஸுங்களை தவிர பப்ளிக் உள்ளே வந்திருக்காங்க ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன் கேஜிஎஃப் எந்த அளவுக்கு கர்நாடகாவில் ஒரு கலகிச்சோம் அதை விட இந்த படம் குட் பேடிகள் அஜித் படம் கேஜிஎஃப் வந்து கிட்ட நெருங்கி போய் கலக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயமா தவல் வந்திருக்கு சரி சவுத் தான் இப்படி போட்டு அடிச்சு தூள் பண்ணிட்டு பார்த்தோம்னா அப்படியே எடுத்தீங்கன்னா மலேசியாவில் பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் ஆகி அங்க ஒரு கலக்கல் போயிட்டு இருக்கு அப்புறம் அமெரிக்காவை எடுத்துங்க அங்கே ஒரு விஷயம் சிலோன் எடுத்துங்க அங்கே இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஜப்பான்ல வந்து இந்த படத்தை தலைமையில் வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க ஜப்பான் ஃபேன்ஸ் தான் அங்கே ஒரு ஃபேன்ஸும் முத்துப்படமும் கலகிச்சுன்னா குட் பேட் ஆகியலேயே அங்கே ஒரு ஸ்டைலை கலகிட்டு இருக்கு காரணம் அந்த மேக்கிங் ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் ஸ்டைல்ல அந்த காஸ்டியூம்ஸு அங்க இருக்க ஆர்ட் ஆர்டிஸ்டுடைய காம்போ எல்லாம் பார்த்தோம்னா அந்த ஒரு ஃபார்மேட்டில் வேற ஒரு ஆதி பண்ணியிருப்பார் ஜப்பான் ஃபிரான்ஸும் இந்த படத்தை செலிப்ரேட் பண்ணுறாங்க அங்கேயும் வசூல் கலெக்ஷன் அதிகமாக இருக்குது இப்போ அஜித்துக்கு ஜப்பான்லேயும் ஒரு கூட்டம் அதிகம் சேர்ந்துருக்கு ரஜினிக்கு ஈக்குவலாக இப்போ அஜித் அங்கே பேசப்பட்டுருக்காரு அங்கே அஜித்தோடைய கட்டஓட்டை வச்சு அங்கே ஃபேன்ஸ் போய் அங்கே கை கைப்பட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க ரஜினியை வச்சு தான் எடுத்துகிட்டு தான் நம்ம பார்த்தோம் அஜித்துக்கு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ ஜப்பான்லையும் ஒரு கலக்கலாம் போயிட்டு குட்பாடகிட்டு போயிட்ருக்கு சார் டோட்டலாக இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக வசூல் நிலவரத்தை பற்றிலாம் சொல்லிகிட்டு இருந்தீங்க சொல்லிட்டு இருந்தாங்களே தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அந்த வசூல் நிலவரம் அப்படிங்கறது வந்து முதல் நாலு நாளை பத்தி பேசாதீங்க அதுக்கப்புறமா வர வசூல் நிலவரத்தை பொறுத்து தான் படம் ஹிட்டா இல்லையான்னு சொல்லணும்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அதோட நிலவரம் என்ன சார் இப்பவே உங்களுக்கு நூத்தி இருபத்தஞ்சு அஞ்சு கிராஸ் பண்ணி போயிடுச்சு சார் உங்களுக்கு கலெக்ஷன் தான் ஒரு விஷயம் பேசுவாங்க எப்பவுமே மூணு நாளைக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா பப்ளிக் வந்து அதனுடைய கலெக்ஷன் அதிகமாக போயிடுச்சு இந்த படம் அந்த அஞ்சு நாள்ல டோட்டல் எல்லா தியேட்டரையும் ஹவுஸ்ஃபுல் அதுக்கப்புறம் தமிழ்நாடுல எல்லாமே எல்லா சென்டர்லையுமே நல்லா போயிட்டுருக்கு படம் உங்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே செகண்ட் வீக் ஓப்பன் இருப்பேன் இது வரைக்குமே கலெக்ஷன் அழுது இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மாதிரி சனிக்கிழமை சனி நாயர் இப்போ இதனுடைய கலெக்ஷன் இன்னும் ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு அதை டோட்டலாக ஓவராலாக தமிழ்நாட்டில் மட்டும் ஒன் ஃபிஃப்டி குரோஸ் இப்போ தொடுங்கிற அளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வருது ஓவராலாக வந்து டூ ஃபிஃப்டி க்ரோஸ்லாம் தாண்டி போய் ட்ராவல் ஆகி போய்கிட்டிருக்கு இப்போ உங்களுக்கு இந்த படம் வந்து படம் எடுத்த தயாரிப்பாளருக்கு எந்த அளவுக்கு லாபம் தேட்டர் உரிமையாளர்களுக்கு எந்த அளவுக்கு லாபம் இந்த திரைப்படம் எல்லாருக்குமே லாபங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்கே சொல்லிட்டாங்க சார் தேட்டர் ஓனர்ஸும் சரி டிஸ்ட்ரிபியூட்டரும் சரி இந்த படம் இவங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான விஷயத்த சொன்னாங்க கம்பெனியும் லாபம் வந்ததுனால தான் அவங்க அடுத்த அஜித் கிட்ட டேட் கேட்டு பிளாக் பண்ண போறாங்க இப்போ இப்படி மை மைத்திரிக்கு நீங்கள் படம் பண்ணுங்கள் சம்பளமெல்லாம் பிரச்சனை இல்லை நம்ம சேர்ந்து ஒரு படம் பண்ணுவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒன்று போகிறாங்க இது ஆதிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லைன்னா ஒரு தெலுங்கு டைரக்டர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ஒன்று இருக்குது தெலுங்கு டேரக்டரையும் அவங்க கமிட் பண்ணிக்கிறது வச்சிட்டாங்க அவர் ஒரு ஸ்கிரிப்டை வந்து அஜித்துக்கு பியூட்டிஃபுல்லாக ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி வச்சுட்டார் ரொம்ப எக்ஸலண்ட் ஸ்கிரிப்ட் அது அஜித் இப்போ வந்தாலும் அந்த ஸ்கிரிப்டை சொல்ல போகிறாங்க ஆதிக்கு ஒரு ஸ்கிரிப்டை சொல்ல போகிறாரு அப்புறம் தனுஷ் ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லி வச்சிட்டாரு அந்த டான் பிக்சர்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆனால் மைத்திரிக்கு ஒரு படம் அஜித் பண்ணுறாரு இதை ஸோ எல்லாருக்குமே ஒரு லாபம் தந்ததுனால தான் மீண்டும் அஜித் கம்பங்கள் உள்ளே போகிறதுக்கு எல்லாம் இப்போ முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்க அஜித்துக்கு ஒரு தெலுங்கு டைரக்டர்னு சொன்னீங்களா யார் அந்த டைரக்டர் அவர் இல்லை அவர் ஏற்கனவே டாப்பில் இருக்கார் சார் ரெண்டு பேர் பேர் இருக்கு நம்ம பேர் இப்போ அஜித் நாலேஜெல்லாம் நம்ம இப்போ சொல்ல வேணான்னு பார்க்குறேன் நான் பெரிய டேரக்டர்ஸ் பக்கா கமர்ஷியல் டைரக்டர்ஸ் இங்க எப்படி லோகேஷ் கண்ணராஜ் நெல்சனை அந்த மாதிரி மைத்ரி படம் பண்ணுவாங்க அவங்க அவங்க வந்து ஸ்கிரிப்டை மைத்திரிகிட்ட சொல்லிட்டாங்க மைத்திரி வந்து அஜித் இருக்காங்க நம்ம ஒரு திரும்பி இம்மிடியா இந்த படத்தை அடிச்சிருவோம் அவங்க பதி சார் இந்த மந்த் எந்த வர்றார் வந்ததுக்கு அப்புறமேலு யாருக்கு பண்ணலாங்கிற ஒரு விஷயத்தை இம்மிடியா டிக்ளேர் பண்ணுறாரு இப்போ இன்னொரு விஷயமும் சொல்லிட்டு இருக்காங்க இப்போ அட்லி வந்து இவர் கூட சேர்ந்து ஒரு பெரிய கூட எஸ் இதுக்கு நடுவில் வந்து அஜித் வந்து ஓகே சொன்னார்னா இந்த படத்தை வச்சுட்டு கூட அஜித் கூட போய் படம் பண்றதுக்கு தயாரா இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் திரும்ப ஒரு நியூஸ் லீக் ஆயிருக்கு அஜித்துடன் படம் சேர்ந்து பண்றதுக்கு நான் விருப்பமா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அட்லி நண்பர்கள் கூட சொல்றதா நியூஸ் லீக் ஆயிருக்கேன் சார் அஜித்துக்கு அட்லின்னு ரொம்ப பிடிக்கும் சார் அட்லிக்கு அதோட ரொம்ப பிடிக்கும் இப்ப விஜய் அஜித் காம் சாரி விஜய் அட்லி காம்போ தான் நிறைய பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னாங்க இல்லையா பல்லூர் பல்லூர்ஜின் வச்சு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் பண்றாரு அஜித்துக்கு நான் அட்லி ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்காதான் எனக்கு ஒரு மெசேஜ் ஒன்று தகவல் வந்தது எனக்கு ஒருவேளை அஜித் ஓகேன்னு சொன்னா இப்போ யாரை டைரக்டரும் பிரிலை விஜய் வச்சு பண்ணவரா ரஜினி வச்சு பண்ணவராங்கிற மேட்டரெலாம் கிடையாது நல்ல ஸ்கிரிப்ட் பக்கம் கமர்ஷியல் டைரக்டர் அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்து வாய்ப்பு இருக்கும் அட்லி இன்றைக்கு வந்து ஓர குதிரையில் நம்பர் ஒனில் அவரு தான் டிராவலரு பக்கா மாஸ் கமர்ஷியல் கொடுத்தவர் தான் அஜித்தோட இணைகிறதுக்கு வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது அட்லிக்கு அது நடந்தாலும் நடக்கலாம் சொல்ல முடியாது சினிமாவில் எது வேணாலும் நடக்கலாம் நமக்கு ஏன்னா நான் என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா இது மாதிரி அட்லியை பற்றி சொன்னார் அப்படிங்கிறது உண்மைதான் ஆமா ஆமாம் அட்லியும் சொல்லிகிட்டு இருக்காரு அஜித் சார் ஒரு வார்த்தை சொல்லிட்டோம் இந்த படத்தை அப்புறம் பண்ணலாம் கூட நான் உடனே கூட படம் பண்ண தயாராக இருக்குன்னு சொல்கிறது நியூஸ் எல்லாம் வருது இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தான் உங்கள்கிட்ட கேட்குறேன் அல் பண்ணுறத காம்போ வந்து கிட்டத்தட்ட ஃபிக்ஸடு சார் அதுலேருந்து மாற மாட்டார் கண்டிப்பா மேபி அஜித் வந்து ஓகே அப்படின்ட்டா நான் அட்லி இம்மிடியட்டாக வரதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்காது அதில் வந்து அட்லி ரெடியாக இருக்கார் அவர் நான் அஜித்துங்கிற அந்த ஒரு மாதம் ஏன்னா விஜயை வச்சு படம் பண்ணிட்டார் அங்கே ஷாருக்கானை வச்சு பண்ணிட்டார் இப்போ தெலுங்குல அல் அர்ஜுன்னு அடுத்து அஜித் தானே அஜித்தை வந்து வேணான்னு எந்த டைரக்டருமே சொல்ல மாட்டாங்க சார் கிடைச்சா போதும் தான் நீங்க சொல்றது மாதிரி ஒருவேளை அஜித் ஓகே அட்லி அப்படின்னாங்கன்னா அல்லு அர்ஜுனே கூட அட்லி நீ அஜித் படம் வெயிட் பண்ண கூட அவரு சொல்லலாம் அல்லு அர்ஜுன் வச்சு பண்றது கன்ஃபார்ம் அஜித் ஓகேன்னா அட்லி இதோ கூட ஒரு பெரிய பம்பர் ஜாக்பாட் எதுவுமே இருக்காது கண்டிப்பா இப்போ வந்து இவரு சொல்ல நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க மார்க் ஆண்டனி டூ படத்தை விட்டுட்டு தான் இந்த படம் பண்ண வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சூசகமா ஆதிக்கு தான் அடுத்த படம் பண்ண போறாரு நீங்க பாருங்க கார்ல ஏகே சிக்ஸ்டி ஃபோர் போட்டாருன்னு சில பேர் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க ஆதிக்கு பேர் தான் எல்லாருமே ப்ரொடியூசர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களே இப்போ நிஜமாவே ஆதி கூட குட் புக்ல தான் இருக்காருன்ற செய்திலாம் வருது அஜித் என்ன முடிவு எடுப்பார் குட் புக்கில் வந்து ஆதி கண்டிப்பாக இருக்கார் மறுப்பதற்கே இல்லை மார்க் கண்டினி டூ விட்டுட்டு தான் நம்ம குட் குட்பேட் பண்ணாரு இன்னொரு ஸ்கிரிப்டே எல்லாம் சொன்னதாக நம்ம நிறைய தகவல் சொல்லியிருக்கோம் நம்ம அஜித்தும் ஆதி கிட்ட ஒரு மீண்டும் ஒரு காமோ பண்ணுவோன்ற விஷயத்தையும் அவர் கன்வே பண்ணிட்டார் அப்படியா ஆமா கண்டிப்பாக பண்றேன்னு சொல்லிட்டார் அது வந்து உங்களை அந்த ஷூட்ல அஜித்தோட இவர் நம்ம ஆதிக்குடைய அந்த பரம்பரமான அந்த எஃபர்ட்ல போட்ட நாட்களை வந்து அஜித் பார்த்துட்டே இருந்தார் ஏற்கொண்ட பறவை நான் பார்த்து தான் அப்ரிஷியேட் பண்ணுறாரு இல்லைங்களா ஓனுக்கு பிறகு கூப்பிட்டு சொன்னார் இதுலேயும் அவரை பார்த்துட்டு தான் இந்த அளவுக்கு ஓர்னா பண்ணா ஒரு விஷயம் நிறையா இருக்குறத பண்ணாங்க ஒரு லைன் கட்டார் ஓகே ஆகிடுச்சு இப்போ இந்த படத்தையும் மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுத்துட்டார் மிகப்பெரிய அளவில் வெற்றி குட் பை டகுலி ஆதிக்கு வேற எங்கேயும் நிற்கிறாரு ரஜினி ரஜினி சாரும் கூப்பிட்டு ஆதிக்கா பாராட்டார் அஜித்தையும் பாராட்டிருக்காரு அதே ஆதிக்கு ரஜினி கூட காம்பல போகிறதுக்கும் இம்மிடியா ஒரு வாய்ப்புகள் நிறையாவே இருக்கு ஸோ அதனால அஜித் வந்து கண்டிப்பா ஆதிக்கு பண்றதுக்கு வாய்ப்பு அதிகம் ஒரு படம் கண்டிப்பா பண்றாரு அதில் மாற்றுக்கிறதே கிடையாது இதில் அது இதில் வந்து தனுஷும் அட்லி இப்போ திரும்பி உள்ளே வர்றாங்க தனுஷு தான் இருக்கான்னு பார்த்தா இப்போ அட்லி ஒரு பக்கம் வேறு வர்றார் அதனால் இப்போது ரெண்டு அது அந்த மூணு பேருமே வந்து ஜாக் பாட்டர் தான் தனுஷுனாலும் நல்ல மேக்கர் அது ஒன்றும் குறைய கிடையாது அட்லி ஃப்ரூவ் பண்ணவர் ஆதிக்கு இப்போ ஃப்ரூமலி காமிச்சு தூள் பண்ணவர் அதனால் தான் இப்போ குழம்பு போயிருக்கார் கண்டிப்பாக மூணு பேர்த்தில் யார் தருவார்னு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரியதான் மூணு பேரை யார் கொடுத்தாலுமே அந்த படம் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக அது ஒரு அது ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும் அஜித்தை வந்து வேற டைப்பில் காமிக்கலாம் அஜித் சார் பிறந்த நாளுக்கு இங்கே இருப்பாரா வெளிநாட்டில் இருப்பாரா அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி திரையுலகத்தில் பேசப்பட்டிருக்கு இல்லை இந்த மன்த் எண்டு வர்றார் சார் கண்டிப்பாக மே ஒன்னாந்தே ஒரு பர்த்டே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க தகவல் ஒன்று வந்திருக்கு மேபி அன்னைக்கு ஃபேன்ஸை சந்தித்தாலும் ஒரு சந்திக்கலாம் ஒரு ஒரு நட்பு வட்டாரமாக தான் ஃபீல் பண்ணுறாரு ரசிகர்ன்றது ஒரு பக்கம் பட் எல்லாமே தோழரில் அவர் பார்க்குறாரு சந்திக்கிறத வாய்ப்புகள் இருந்தால் இருக்கும் அன்னைக்கு ஒரு அப்டேட் வர்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கேன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் ஒரு அப்டேட் வருன்றது விசயத்தை சொல்லியிருக்கேன் மே ஃபஸ்ட்டு அது வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை இப்போ இந்த இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தனுஷும் அவரும் ஒரு சந்திப்பு இருக்குது அப்படின்ட்டு இருந்தாங்க அந்த சந்திப்பு நடந்து முடிஞ்சிருச்சா இல்லை இதுக்கப்புறமா தான் சந்திக்க போகிறாங்களா இதுக்கப்புறம் தான் இந்த மன்த் எண்டு வர்றாரு வந்ததுக்கு அப்புறமே தனுஷை வந்து ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் மீட் பண்ணுறத ஒரு ப்ரோக்ராம் சொல்லிட்டாங்க தனுஷும் ரெடியாக இருக்கார் தனுஷ் இப்போ வந்து இட்லி கடை தாய்லாந்தில் அவர் ஷூட்டில் இருக்கார் இட்லி கடை ஷூட்டில் இருக்கார் இப்போ அவரும் இன்னும் இன்னொரு ஒரு பத்து நாள் முடிச்சுட்டு இங்கே வர்றாங்க வந்துட்டாங்க அப்படின்னா இந்த மன்த் எண்டு அஜித் வரும்போது கண்டிப்பாக ஒரு மீட்டிங் ஒன்று இருக்குது ஃபர்ஸ்ட்டு அஜித் சார் வந்து இந்த தனுஷை தான் மீட் பண்றாரு அப்புறம் தான் ஆதிக்கே மீட் பண்றாரு தனுஷோடைய மேட்ரு இந்த பவுண்டரி ஸ்கிரிப்டை வச்சு சொல்லி அவர் ஓகே பண்றாருனா அந்த டிராவல் வரலாம் மேபி இல்லைனா ஆதிக்கு வந்து கேட்டு அந்த ஸ்கிரிப்ட் ஓகே பண்ணார்ன்னா எல்லாம் ஒன் பே ஒன்னா மூணு பேரும் லிஸ்ட் அட்லியும் கேட்டு வச்சுக்கிட்டாருன்னா இல்ல ஆதிக்கா தனுஷா அட்லியா அப்படிங்கிற விஷயம் இருக்கு இதில் மூணு ஸ்கிரிப்ட் நல்லா இருந்ததுன்னா அஜித் கன்ஃபியூஸ் ஆவார் கண்டிப்பா எதுக்குள்ள போகலாம்னா மீண்டும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து கொடுத்தே ஆகணும் இப்போ அவங்க இந்த காம்போ யார் அமைச்சாலுமே குட்பேடில விட ஒரு ஸ்டெப் அதிகமாக போகணும் அந்த கண்டென்ட் நல்லா இருக்கணும் மசூலும் இருக்கணும் கண்டிப்பாக அப்படி ஒரு படத்தை தான் அஜித் தருவார் இப்போ இந்த படத்தை வந்து எந்த நிறுவனம் வாங்கியிருக்கிறாங்க இல்லை சார் குட்பேட்லியுடைய ஓடிடி ரைஸ் நெட்ஃப்ளிக்ஸ் வரை நல்ல பெரிய ரேட் கொடுத்து வாங்கியிருக்காங்க அதை அதேமாதிரி இன்னொரு டூ வீக்ஸில் வந்தாலும் அது அவர் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க அந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் மிகப்பெரிய அதில் யூஸ் இப்ப பெறும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த படம் தியேட்டரில் எந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்ததோ அதை விட ஓடிடியில் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து மிகப்பெரிய லேக்கானகளை இப்போ ரீச் ஆகுங்கிறது என்னுடைய சரிங்க சார் இப்போ இந்த ஒரே ஒரு குட் பட்லி அப்படிங்கிற படத்தில் வந்து ஆதிக்கிட்ட கொடுத்ததை வந்து ஆதிக்கு வந்து ப்ரூஃப் பண்ணி காமிச்சிட்டார் எஸ் எஸ் ப்ரூஃப் பண்ணி காமிச்சிட்டாரு அப்படிங்கிறப்போ வந்து அடுத்த படம் அவருக்கு கொடுக்கறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து அதான் சொல்கிறாங்க எல்லாருமே ஆதிக்கே படம் கொடுங்க ஆதிக்கே படம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து எல்லாம் பிச் பண்ணிட்டே இருக்காங்க ரசிகர்கள் சொல்கிறது அஜித் காதில் விழுமா இல்லையா இது நான் கேட்கல அஜித் கீழே போடுற கமெண்ட்ஸோடைய கேள்விகளை அவங்ககிட்ட கேட்குறேன் கமெண்ட் செக்ஷனில் சுரேஷ் சந்திரா பார்த்துட்டுருக்காரு அஜித் சார் இங்கே பார்த்துட்ருக்காரு இங்கே தகவலை கேட்குறாங்க என்ன ரெஸ்பான்ஸ் கேட்டுட்டு இருக்காரு டெய்லி என்னென்ன நடந்துட்டு இருக்கிறது அப்டு டேட் வந்து அஜித் சாருக்கு தகவல் போயிட்டு தான் இருக்குது பட் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மட்டும் நீங்கள் போடுறதை சொல்கிறீங்க தியேட்டரில் ஃபேன்ஸே ஆதிக்கு நீ எங்கேயே நாளாக இருந்து நீ அடுத்த படம் தலை படத்தை நீ தான் அவங்க ஒரு பக்கம் கொண்டாடிட்டு இருக்காங்க பட் ஆதி பண்ணுன்னா கண்டிப்பாக இதோட ஒரு மாஸ் என்டர்டெயின்மெண்ட் தான் கொடுப்பார் அதில் ஒன்று மறுப்பதற்கே இல்லை பட் உடைய ரசிகர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஆதிக்கா இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க பட் அஜித்தும் கண்டிப்பாக அதை விரும்புகிறாரு பட் ஆதிக்கிட்ட கொடுத்தாலேயும் அந்த அஜித் நல்லா தான் இருப்பார் அடுத்த ஸ்கிரிப்டில் தனுஷ்டை கொடுத்தாலும் அந்த அஜித் வந்து வேற மாதிரி ஒரு ஒரு ஜெனரில் தான் கண்டிப்பாக வரும் நான் அவரும் பெரிய ஹீரோ டைரக்டரு அட்லியை கொடுத்தா விஜயோட ஒரு மாதம் கொண்டே கொடுக்கணுங்கிறது அவருடைய தாட்ஸாக ஒன்று இருக்குது இப்படி மூணு பேருக்கு இப்போ நிற்கிறாங்க அஜித்துக்கிட்ட எந்த படம் யார் பண்ணுவா எப்படி கொண்டு வருவாங்கன்றத வந்து கண்டிப்பாக அஜித் சொல்லுவார் விரைவில் சொல்லுவார் இன்னும் வெயிட் பண்ணுவோமே ஏன்னா சக்ஸஸ் மீட் இப்போ லீலா பேலஸில் நடந்தது அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டிங் கிங்ஸ் லீப் பற்றி உங்களுக்கு தெரியும் அவர்கிட்ட என்ன கேட்டாலும் ஒலரிடு வர்றவர் மனசில் வைக்க மாட்டேறாரு அடுத்த படம் ஆதி தான் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து மைக்கில் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு நைஸாக அதனால் அது அன்னைக்கு சொன்னது வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிடுச்சு ஏகே சிக்ஸ்டி ஃபோர் வந்து ஆதி தான் பண்றாரு ரெட்டிங் கிங்ஸ்லி வீடியோவை கட் பண்ணி போட்டுருந்தாங்களா அது கார்லயே வச்சிருக்காரு ஏகே சிக்ஸ்டி ஃபோர்னு ஆதிக்கு வேறாது ஆமா அதனால நல்லா நல்லாயிருக்கும் எல்லாரோட ஒப்பீனியன் நான் ஒரு சக்சஸ் கொடுத்தாச்சு இல்லைங்களா கொடுக்கும்போது அதே காம்போ திரும்பி வரும்போது இன்னும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கு பிஸ்னஸ் அதிகமாக போகும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சக்சஸ் இப்போ எப்படி நெல்சன் வந்து ஜெயிலருக்கு கொடுத்தாங்க அறுநூத்தொம்பது கூட கலெக்ஷன் நம்பர் ஒன்ல இருக்கிறீங்க அந்த படம் உடனே ரஜினி சார் வந்து இந்த நெல்சன் தான் திரும்பி செகண்ட் படம் ஜெயிலர் டூ பண்ணிகிட்டு இருக்காங்க அது இன்னும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும் உங்களுக்கு அது இந்த படம் வேற லெவலில் இருக்கும் ஸ்கிரிப்ட் நல்லா இருக்கும் கலெக்ஷன் அதிகமாக போகணும் அதனுடைய ஒரு ஒரு சென்டிமெண்ட் தான் பட் அது கொடுத்தா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும் இன்னும் வேற லெவலில் போய் நிற்கும் பணமும் நல்லா வரும் அப்படிங்கிறது இந்த கிங்ஸுடைய அவருடைய பேச்சா இருக்காது ரெடி கிங்ஸ்லே பட் எல்லோருடைய எதிர்பார்ப்பும் அப்படி தான் இருக்குது அதுக்கு பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்லா இருக்கும் இந்த படத்தால மூணு பேர் பெரிய அளவில் ஃபேமஸ் ஆயிட்டாங்க ஒன்று சிம்ரன்னு இன்னொன்று இந்த பிரியா வாரியருடைய சாங்ஸ் எல்லாம் போட்டு எல்லா இடத்துலயும் வைரல் பண்ணிட்டு இருக்காங்க பிரியா வாரியரை கையில் பிடிக்கவும்ல அவங்க அடுத்த படத்துலேயும் இந்த இசை என்னையே நடிக்கவீங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கேட்டுட்டுருக்காங்க இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் தாஸை வந்து அந்த அவரை வேற பயங்கரமாக ட்ரெண்டு பண்ணி விட்டாங்க இந்த படம் வந்து மூணு பேரையும் திரும்பவும் ஒரு பெரிய புது லைஃப் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு கண்டிப்பாக சார் சிம்ரனுக்கு வந்து என்னுடைய பெரிய ஒரு நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்தளவுக்கு நான் போய் ரீச் ஆவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் பெரிய சிம்ரனுக்கு பெரிய ஒரு கம்பேக் தான் இந்த படம் தான் பல வருடங்களுக்கு பிறகு அவங்க சொன்னது பேட்டை தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் எனக்கு ரொம்ப ரொம்ப லாங் டைமுக்கு அப்புறம் கார்த்தி சுப்ராய் என்ன யூஸ் யூஸ் பண்ண ரஜினி சார் கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னா சந்திர மூவிலே சிம்ரன் பண்ண வேண்டிய ரோல் ரஜினி சாரோட காம்போல் ஒரு மூணு நாள் ஷூட்டிங்லாம் பண்ணிட்டாங்க சில சில பர்சனல் ப்ராப்ளம் நிறைய இருந்து சிம்ரனுக்கு அப்போ நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு சந்திரன் மூணு விலகி போனாங்க அப்போ ரஜினி சார்ட்டே சொன்னாங்க அவங்க ரொம்ப மிஸ் பண்ணுறேன் சார் அப்படின்னு ஒன்றும் கவலைப்பட்டதாக ஃபர்ஸ்ட்டு பர்சனல் லைஃப் நல்லா பார்த்துங்க நீங்கள் திரும்பி சந்திப்போனாங்க சந்திரமுகிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருந்து பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் பேட்டையில் ரஜினி சார் ஜோடியாக பண்ணுறாங்க அது பெரிய கம்பேக் சொன்னாங்க அவங்க அதற்கப்புறம் சிம்ரன் ரொம்ப எதிர்பார்த்து எனக்கு பண்ண படம் குட் பைடே எனக்கு வந்து நாலு சீன் வந்தாலும் கிளி நச்சுன்னு இருந்தது எனக்கு அப்படின்னு விஷயம் சொன்னாங்க அதே மாதிரி தான் பிரியா வாரியார் அவங்க மலையாளத்தில் படம் விட தமிழில் ரெண்டு படம் பண்ணாங்க இந்த படம் ஒரே சாங்ல சாங்கில் கூட எங்கேயோ நிற்பாட்டிட்டு எந்த பக்கம் ரீல்ஸை பார்த்தாலும் பிரியாவாக வருது இந்த அந்த டான்ஸ் மூமெண்ட்ஸு அவங்க ஒரு பக்கம் ரெண்டாயிரம் அர்ஜுன் தாஸ்லாம் இது எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அஜித்ன்ற மாஸ் ஹீரோவுக்கு நான் ஆப்போசிட் வில்லன் அவரோட ஒரு வில்லன் இருப்பாங்கன்னு பார்த்தா கிடையாது அர்ஜுன் தாசன் தான் வில்லன் அந்த டீல் ரோல் வேற அவர் எல்லா இன்ட்ரூலுமே பேட்டிலுமே அவரு நான் இதுவரைக்கும் கனவா நிஜமான எனக்கு தெரியலங்கிற விஷயத்தை அவரும் ஃபோக்கஸ் பண்ற இந்த படம் ஒரு மூணு பேருக்கு மிகப்பெரிய அளவு பிரேக் வந்து ஆதி கொடுத்துருக்காரு கண்டிப்பா அடுத்த படங்களுக்கும் கண்டிப்பாக இவங்களுடைய சீன்ஸ் இருந்தது கண்டிப்பாக அவர் வாய்ப்பு ஆதி கண்டிப்பா நிச்சயமாக கொடுப்பார் ஏன்னா அங்கே வந்து அவர் எல்சியுன்னு ஒன்று கொண்டு வந்து பயங்கரமாக அடிச்சார்ல அதே மாதிரி இவரும் இதை கொண்டு வந்து சுவாமியாக சக்சஸ் பண்ணிட்டார்ல ஆமா ஆமாம் லோகேஷ் கனகராஜை விட இது இதை அதிகமாக சக்ஸஸ் பண்ண மாதிரி இருக்குல்ல ஆமா அப்படி லிங்க் கொடுத்தார் இல்லை எல்லா கேரக்டரும் லிங்க் கொடுத்தாரு ரெஃபரன்ஸில் பழைய அஜித் ஒரு லிங்க் கொடுக்குறாரு சிம்ரன வாலிவுட லிங்க் கொடுத்தாரு அப்புறம் திரிஷா மங்காத்தில் லிங்க் கொடுக்குறாரு பிரபு அதில் லிங்க் கொடுத்தாரு டோட்டலாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏசியூ அஜித் சினிமாட்டிக் யூனிவர்ஸா ஆதி சினிமாட்டிக் யூனிவர்ஸா அப்படின்னு ஒரு அளவுக்கு பேசப்பட்டு இருக்காது ஆனால் எல்லாருக்குமே ஒரு செயின் லிங்க் கொடுத்து அந்த படத்துக்கு எது எது தேவையோ அந்த கதையை பாட்ரை அவுட்டு போகாமல் உங்களுக்கு ஜாயின் பண்ண ட்ரீட்மெண்ட் கொடுத்துருங்களா அந்த ட்ரீட்மெண்ட்லாம் சார் அந்த படமே மிகப்பெரிய ஒரு வெற்றி காரணமே அதான் அது எப்பவுமே ஒரு டைரெக்டுடைய ஸ்க்ரீன் ப்ளே ட்ரீட்மெண்ட்டு தான் படத்தை தூக்கி நிப்பாட்டோம் இதில் எல்லாம் சொல்லும் ரெஃபரன்ஸ் இருக்குது பழைய பாட்டு இருக்குது அந்த பாட்டுக்கு எந்த பாட்டு போட்டு ரெஃபரன்ஸ் காமிச்சாலும் படம் ஹிட்டாக சக்ஸஸ் அதுதான் இண்டஸ்ட்ரியில் பேசப்படும் அதை இன்றைக்கி ஆதி கொடுத்துருக்காரு இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக அஜித்துக்கு எங்கேயோ கொண்டு நிப்பாட்டிருக்கார் படத்தை ஸோ இதுதான் பேசப்படும் அதனால் வந்து என்ன எதுவாக இருந்தாலும் குட் குட்பாடுகளுடைய மிகப்பெரிய வெற்றியை யாரும் தடுக்கவே முடியல ஓகே சார் பல விமர்சனங்களையும் இந்த படம் அடிச்சு தூக்கி போட்டு மற்ற மாநிலங்களிலே மற்ற நாடுகளையும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டா ஓடிட்டு இருக்கு ஆமா இப்போ நம்ம பேசிட்டு இருக்க எந்த நேரத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா நான் ஆப் எல்லாம் பாக்குறேன் எல்லாமே எல்லோ தான் காட்டுது எல்லாமே புக் மை ஷோலயே ஃபுல்லு தாங்க புக் மை ஷோலயும் அவ்வளவு வேகமா ஃபுல் ஆயிட்டு இருக்கு ஆமா சோ இப்ப வந்து அப்போ இந்த தவறான செய்திகளுக்கு வந்து இது வந்து முற்றுப்புள்ளி வச்சிச்சு இந்த படம் மற்ற இடங்களிலும் வந்து பிளாக் பஸ்டர் அதை மறுப்பதற்கே இல்ல பாக்ஸ் ஆபீஸ்ல வந்து தான் குட் பேட் ஆகிடும் ஓகே சார் நம்மளோட வந்து பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப நன்றி இந்த படம் ஆல் ஓவர வேர்ல்டு என்ன பண்ண போகுது அப்படிங்கறத அடுத்த வீடியோ வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுங்க கண்டிப்பா நன்றி நன்றி சார்